ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜியோட கலகம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாரதர் கர கலகம் வந்து நன்மையில் முடியும் அப்படிங்கிற மாதிரி ராஜி பண்ணுற கலகம் வந்து கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர சேரக்கு தான் வந்துட்டு முயற்சிக்கு முயற்சிகள் வந்து மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். ஆமாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விஜயை கூப்பிட்ட வச்சுட்டு ஒரு ஃபைல் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அதை அவர் படித்து பார்க்குறாரு. படித்து பார்க்கறதுக்கு அப்புறம் தான் தெரியுது விஜய் விஜய்க்கும் மல்லிக்கும் வந்துட்டு டைவர்ஸ் ஆகணும் அப்படிங்கறதுக்கான அதுக்கான இதுதான் வந்துட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்தோன்னே வந்துட்டு விஜய் படிச்சுட்டு அது அது வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எதுக்காக அப்படின்னு வந்து ரீசனும் சொல்கிறாரு. உங்கள் அக்கா ராஜி ஃபைல் கொடுத்த மாதிரி விஜயும் வந்துட்டு ராஜி கிட்ட ஒரு ஃபைல் கொடுக்குறாங்க. அவங்க அதை படித்து பார்த்துட்டு இதை இது இது எதுக்குடா என்கிட்ட கொடுத்த, வெண்பா வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு, இது எதுக்கு என்கிட்ட கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கேட்குறாங்க. அதுக்கு வந்து ரீசன் இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, மல் இப்போ வந்து வெண்பா என் க என்னோட கஸ்டடியில் இருக்கிறதுக்கு காரணமே வந்து malli தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. malli வந்து கான்ட்ராக்ட் பீரியடில் என் கூட இருக்கிற டயத்தில் தான் வந்துட்டு இந்த கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதனால் malli இருந்தனால தான் வெண்பாவும் என் கூட இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து கோர்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து malli எப்படி நான் டைவர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு கரெக்டாக கேள்வி வந்து எழுப்புறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, தாலி கட்டிட்டுனே தவிர எனக்கு வந்து அவன் மனைவி கிடையாது. தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வெண்பாவை தான் அவ கா கேர்டேக்கராக வந்து பார்த்துட்டு இருந்தா. ஸோ தாலி கட்டினதுக்கு அப்புறமும் வெண்பாவை தான் வந்து பார்த்துக்க போகிறா. ஸோ எனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தெளிவாக சொல்கிறாரு அவங்க அக்கா கிட்ட. சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. ஆனாலும் வந்து ராஜி விடுறதா இல்லை. அதை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா கிட்ட பேசுகிறாங்க. அவங்க என்னதான் சொன்னாலும் வந்துட்டு malli நான் பேசி வந்துட்டு டைவர்ஸ் வாங்கி தான் தீர்வேன் அப்படிங்கிற மாதிரி malli அந்த ஃபைல் திரும்பவும் கொடுக்குறாங்க. என்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் நீ சைன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னன்னு கேட்கும்போது தான் சொல்கிறாங்க, இது வந்து டைவர்ஸ் டைவர்ஸ் பண்ணுற பத்திரிக்கை பத்திரம், அதனால நீ இது வந்து சைன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்க பயங்கர ஷாக்கிங் ஆகிடுறாங்க. அவங்க கண்டிப்பாக சைன் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் வந்து malli மல்லியை தான் வந்து மெயினாக டார்கெட் வச்சுருப்பாங்க. ஏன்னா விஜய் கண்டிப்பாக சைன் பண்ண மாட்டார், malli தான் பண்ணி ஆகணும். ஸோ malli பண்ணால் மட்டும்தான் டைவர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கறதுக்கான தீர்வு தான் இது அப்படிங்கறதுக்காக வந்துட்டு ராஜி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் வந்துட்டு malli கண்டிப்பாக சைன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா விரும்பி தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. விரும்பாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஜய் வந்து வேற கட்டாயத்தால் வந்துட்டு அவங்களால சைன் பண்ண முடியாமல் இருக்காங்க. ஸோ இந்த இந்த இடைப்பட்ட கேப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மா வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொண்டு போகிறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து மனசை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கறக்காக அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ணத்தான் செய்கிறாங்க. ஸோ என்னதான் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.